வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில மோடியோடைய பரிதாப ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். கட்டஞ்சேரியில போல இருக்கு, போற வார இடத்தெல்லாம் புடனே அடி வாங்கிட்டே இருக்குங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ஏட்டிக்கு பிடிக்க எதையாவது செஞ்சு மாட்டிக்கு முழிச்சுக்கிட்டு நிக்குதுங்க இந்த கும்பல். ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப வடக்க ஏற்கனவே இளைஞர்களும் மாணவர்கள் நின்று அடிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பெண்கள்லாம் வெளியே வந்து பட்டு வெளுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நொட்டாங்கையில டப்பு டப்புன்னு மூஞ்சில தட்டிட்டு போறாங்க. இதுல இன்னொரு பிரச்சனை வந்துருச்சுங்க. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தெருவில் இறங்கிட்டாங்க. இஸ்லாமியர்களுக்கு சார்பாக இந்துக்களும் திரள்றாங்க. அதான் அங்க பெரிய பியூட்டியே. இந்த ஐ லவ் முகமது அப்படின்னு கடந்த 5 நாட்களாக ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஐ லவ் முகமது என்னடா 5 நாளா ட்ரெண்ட் ஆகுதுன்னு உள்ள போய் படிக்கும் போதுதான் ஒரு பெரிய பிரச்சனை தெரியுதுங்க. உத்தரப்பிரதேசத்துல கான்பூர் ராவத்பூர் பகுதியில ஐ லவ் முகமது அப்படின்னு டிஜிட்டல் போர்டு வச்சிருக்கிறாங்க. சில இடம்ல பிளெக்ஸ் போர்டு வச்சிருக்கிறாங்க. இதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஐ லவ் முகமதுனா யாரு அப்படின்னா, முகமது நபியை நான் விரும்புகிறேன், நேசிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அவன் பிடிக்குது வைக்கிறான், உனக்கு பிடிக்கலன்னா மூடிட்டு அப்படி கிளம்ப வேண்டியதானே. அங்க போய் நின்றுட்டு சங்கிய ஒம்புழுத்துருக்காங்க. அது எப்படி நீ ஐ லவ் முகமதுன்னு எழுதலாம்? அது எப்படி நீ? ஏய், நான் உன்னைய லவ் பண்ணல சொல்லையா, நான் லவ் பண்றேன், நான் எழுதி வைக்கிறேன். நீ கட்டாயம் லவ் பண்ணணும். ஐ லவ் முகமதுன்னு எழுது, ஐ லவ் முகமதுன்னு எழுதுன்னு மண்டையிலே கொட்டி இருந்தா நீ பேசலாம். அவங்க வீட்டுல அவங்க ஏரியாவுல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எழுதி வச்சுக்கிறாங்க. முகமது நபியை பிடிக்கும், அவங்க எழுதி வைக்கிறாங்க. அவங்க அவங்க மேல ரெஸ்பெக்ட் வச்சிருக்கிறாங்க, அதனால கொண்டாடுறாங்க. அவரை இறை தூதரா ஏற்றுட்டு இருக்காங்க, அதை கொண்டாடுறாங்க. உனக்கு என்ன வலிக்குது? இந்த சங்கி பயல்கள் எங்க நடந்தாலும் எது நடந்தாலும் மனசு புண்பட்டுரும். உடனே கடந்து கதற ஆரம்பிச்சிருவாங்க. சும்மா இருக்க மாட்டாப்புல அந்த போர்டு வச்ச வீட்டுல போய் அடிச்சு சண்டையை போட்டு மல்ல கட்டி அந்த போர்டெல்லாம் உடைச்சு பிரச்சனையாக்கி விட்டோன்னு என்ன ஆகி போச்சு, ஒட்டுமொத்த வட இந்தியா முழுசும் வீட்டு வீட்டுக்கு ஐ லவ் முகமது வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐ லவ் முகமது வீட்டு வீட்டுக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேஸ்புக்ல, சமூக வலைத்தளங்கள்ல, ப்ரொஃபைல் பிக்சர்ஸ்ல ஐ லவ் முகமது, வண்டியில ஒட்டிட்டு போற ஸ்டிக்கர் ஐ லவ் முகமதுன்னு. உடனே இந்த கும்பல் போய் அடிச்சு சண்டை போட்டதுக்கு ஐ லவ் முகமதுன்னு வச்சவங்க கலவரத்தை தூண்ட நினைச்சாங்களாம். அதனால பாஜக அரசு, அதுவும் குறிப்பாக உத்தரப்பிரதேச பாஜக அரசு, அதுதான் புல்டோசர் அரசுன்னு தெரியும்ல. அவன் புல்டோசரை வச்சு எவனோடா இடிக்கலான்னு பார்த்துட்டு இருப்பான். அந்த புல்டோசர் அரசு என்ன பண்ணிருக்குன்னா கொஞ்சம் பேரை கைது பண்ணிருச்சு. இந்த சங்கி பயலுக கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, கொஞ்சம் பேரை கைது பண்ணோன்னே இது இன்னும் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏண்டா அவன் என்ன சொன்னான்? ஐ லவ் முகமது, நான் முகமது நபி அவர்களை நேசிக்கிறேன், விரும்புறேன் அப்படின்னு போடுறான். உனக்கு என்ன வந்துச்சு? உனக்கு பிடிக்கலன்னா ஓரமா போக வேண்டியதானே. சும்மா இருந்த சங்கம் ஊதிக்கு எடுத்த மாதிரி வட இந்தியா முழுக்க பத்திக்கிச்சுங்க. சின்ன சின்ன கடைகள்ல, வீடுகள்ல, ஒட்டு மொத்தமா ரோட்ல தரல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாருங்க.
ரோட்ல திரளிட்டாங்க. இவன் என்ன சொல்றான், ராமநவமி கொண்டாடும் போது வேணும்னு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்த, மனசை புண்படுத்த இந்த வேலை பார்க்கறான். நீ ராமநவமி கொண்டாடுறதுக்கும் அவன் ஐ லவ் முகமதுன்னு எழுதுறதுக்கும் என்ன சம்பந்தம்? நீ ஓன் ஜோலியை பார்த்து ஓன் ஏரியால கொண்டாடு, அவங்க அவங்க சோழியை பார்த்துட்டு அவங்க ஏரியாவில சாமியை கும்பிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கட்டும். இதுல என்ன பிரச்சனை? ஒரு லேடிங்க வச்சு சம்பவம் பண்ணிருச்சு. ஏன் இங்க பாரு, நான் சனாதனத்தை கடைபிடிக்கிற ஒரு இந்து, நான் சனாதனத்தை கடைபிடிக்கிறேன், நான் ஒரு இந்து, நான் சொல்றேன் ஐ லவ் முகமது, என்னடா பண்ணுவேன்? சும்மா போனா அது வாட்டுக்கு ரெண்டு தெருவோட போயிருக்குமா இல்லையா? இதை போட்டு நோண்டுறது, அப்புறம் எஃப்ஐஆர் போடுறது, இப்படி விடாம நோண்டி பெருசாக்கி விட்டாங்க. இப்போ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இந்து பெண்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு கேக்குறா, இங்க பாரு, நான் வந்து ஒரு இந்து தான், நான் சொல்றேன் ஐ லவ் முகமது, நீ என்ன பண்ணிடுவ? எஃப்ஐஆர் போடுவியா? போட்டுக்க. அரெஸ்ட் பண்ணுவியா? அரெஸ்ட் பண்ண, நான் பாத்துக்கிறேன். போட்டு பொழந்து பொங்கச்சோறு வச்சு விட்டுருச்சு அந்த புள்ள. இன்னொரு யங்ஸ்டர்கிட்ட போய் கேக்குறாங்க, ஒரு பையன் கிட்ட, என்னடா தம்பி எல்லாரும் ஐ லவ் முகமது வச்சிருக்கீங்க, எஃப்ஐஆர்லாம் போட்டுட்டு இருக்காங்க. போட்டுங்க, நான் 1000 முறை சொல்லுவேன் ஐ லவ் முகமதுன்னு 1000 முறை சொல்லுவேன், எனக்கெல்லாம் பயம் கிடையாது, போடுறவன் போட்டோம் அப்படின்னு அந்த பையன் வேற. இதெல்லாம் விட்டு ரோட்டுக்கே வந்துட்டாங்க, மொத்தமா ரோட்டுக்கு திரண்டுட்டாங்க. அந்த ஊர்ல தான் சாயந்தரம் பொதுக்கூட்டம் வச்சா லைட் அடிக்கிற பழக்கம் வச்சிருக்காங்களே, மொத்தமா வெளியே வந்து அல்லாஹு அக்பர்னு கோஷம் போட்டு இவங்க என்னப்பா ஐ லவ் முகமதுன்னு திரும்ப திரும்ப கோஷம் போட்டு கதற விட்டாங்க சங்கி பயல்கள். சரி, பெருசுக தான் வெளியே வந்து செய்யறாங்க, முஸ்லிம்களுக்கு ஆதரவா இந்துக்கள் வெளியே வந்து போராடுறாங்க. இதெல்லாம் தாண்டி குழந்தைங்க, சின்ன சின்ன பசங்க, ஒரு 5-6 வயசு பசங்க, அவங்ககிட்ட போய் கேக்குறாங்க, என்னடா பண்ற? ஐ லவ் முகமது சொல்றோம் அப்படின்றான். என்னடா எஃப்ஐஆர் போட்டுற போறாங்கடா, போட சொல்லுங்க, எங்களை ஜெயில போட சொல்லுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றான். பொடிய தானா ஆப்பு வைக்கிறதுன்னு இருக்குல்ல, சொந்த காசுல சூனிய வைக்கிறதுன்னு இருக்குல்ல, அதுதான் இது. அவங்க பாட்டுக்கு ஓரமா அவங்க வீட்டுக்கிட்ட போட வச்சா நீங்க உள்ள போய் ஆட்டி விட்டு, இப்ப பாரு தெரு தெருவா பெண்கள் ஆண்கள் மொத்தமா இந்து இஸ்லாமியர்கள் ஒற்றுமையா கிளம்பிட்டா உன்னை அடிச்சு மூஞ்சி முதல்ல உடச்சுக்கிட்டு இருக்கேன், இது தேவையா உனக்கு? உடனே அவங்க எதிர்ப்பு போராட்டம் பண்றாங்களா, என்னவா ஐ லவ் மகாதேவ் போட்டுக்க, எங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற. நானா உன்னை மாதிரி முட்டா பயல்களா? உனக்கு பிடிச்சா எதை வேணாலும் எழுதி திரியே, எங்களுக்கு பிடிச்சா நாங்க கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லவே இல்லைன்னு எழுதுவேன். அவன் அவன் உணர்வை அவன் அவன் மதிக்க தெரியணும். அந்த வேலையை நாங்க நல்லா பாக்குறோம். முடிஞ்சா நீ உன்னைய காப்பாத்திக்க, உன் மகாதேவ காப்பாத்திக்க, சரியா? தேவையில்லாம பேசி பேசி ஏற்கனவே வட இந்தியா பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது, இந்த கும்பலும் சேர்த்து எரிச்சு விட்டு லேசா எண்ணெயை ஊத்தி விட்டு வந்து நிக்கிறானுங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைங்க. ஒரே ஒரு போர்டு, விருப்பத்துக்கு வச்ச போர்டு, அதை போய் உடைச்சு வட இந்தியா முழுக்க ஃபுல்லா ஐ லவ் முகமது. பாத்தீங்களா? இதான் நிலைமை.